ஹாய், நமஸ்காரம், வணக்கம். நான் உங்கள் நந்தினி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மறுபடியும் மினி சேச்சியோட பியூட்டி பார்லரில் தான் வந்திருக்கேன். இன்றைக்கி வந்துட்டு ஒரு வித்தியாசமானது தான். என்னோடய ஹேர் வந்துட்டு நல்லா ஒயிட்டாக இருக்கும். எல்லோரும் சொல்கிற மாதிரி தான் நானும் சொல்கிறேன். எனக்கு டென்த்து படிக்கும்போது சொல்ல நிறைய பேர் சொல்லுவாங்க ஏஜ்னால வரலாம், ஒருவேளை மேபி எனக்கு ஏஜ்னால கூட இருக்கலாம். பட் உள்ளது என்னென்னா, எனக்கு டென்த்து படிக்கும் போச்சுல எனக்கு வெள்ளை முடி நிறையவே உண்டு. அது ஒரு சைடு தான் வெள்ளை முடி இருக்கும், மறு மற்ற சைட்லலாம் இருக்காது. அப்படி எனக்கு வலது சைடில் வந்துட்டு நிறைய வெள்ளை முடி இருந்துச்சு. ஆல்ரெடி நான் ஒரு கலரிங் பண்ணியிருந்தேன். அது வீடியோவாட்டு போட்டேனா மைக் பண்ணேனான்னு ஞாபகம் இல்லை, போடலைன்னு தான் நினைக்கிறேன். அன்றைக்கி எனக்கு எடுக்க முடியலை. இன்றைக்கி வந்துட்டு சரி வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுக்கிறேன். திரும்பவும் என்னோட செல்லம், என்னோட அக்கா, என்னோட சேச்சி, மினி சேச்சி தான் பண்ணி விட்றாங்க. ஹேர் கலர் வந்துட்டு பர்கண்டி கலர் தான் நான் பண்ணி கேட்டேன். எனக்கு வந்துட்டு அது ரொம்ப பிடிக்கும். என்னென்னா எனக்கு அது பிடிக்க ஆரம்பித்ததே மினி சேச்சியோட ஹேரை பார்த்து தான் எனக்கு பிடிக்குமே. அவங்க அவங்க ஹேர் சூப்பராக கிடக்கும். இப்போ கூட அவங்களோட ஃபேஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஹேருக்கு செம்மையாக இருக்கும். எனக்கு அந்த ஹேரு அவங்களோட கலர் பார்த்ததுலேருந்தே எனக்கு அது ரொம்பவே பிடிக்கும். ஸோ வந்துட்டு நான் மினி சேச்சிக்கிட்ட சொல்லிகிட்டே இருந்தேன், சேச்சி எனக்கு இது பண்ணணும்னு. அப்போ இப்போ நல்ல ஒயிட் ஹேரு, நான் இடையில போட்ட ரீல்ஸ்லேயே தெரியும், நல்லா ஒயிட் ஹேராக இருக்கும் என்னோடய முடி வந்துட்டு. அதுலேயுமே ஒரு சைடு வந்துட்டு நல்லா ஒயிட் ஹேர், அந்த வலது சைடு மட்டும்தான். அது மினி சேச்சியே எடுத்து பார்ப்பாங்க, பார்த்துட்டு சொன்னாங்க. அதில் வந்துட்டு எனக்கு வந்துட்டு பர்கண்டி கலர் தான் அடிச்சு விட்டாங்க. ஃபஸ்ட்டு நல்லா ஹேரை வந்துட்டு நான் என்னென்னா சிரம் தேய்ச்சிருந்தேன்னா அதனால் வந்துட்டு ஹேரை வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணாங்க. வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ஹீட்ரு போட்டு ஹீட் பண்ணிட்டு தான். எப்போவுமே அவங்க வந்துட்டு ஒரு நார்மல் ஹேர் கலர் தானே, நம்ம சும்மா போனோம் செஞ்சோம் அப்படிலாம் விட மாட்டாங்க. பர்ஃபெக்டாக ஸ்மூத்னிங் பண்ணத டைம் எடுது டைம் எடுப்பாங்கன்னு சொல்லலாம். அவ்வளோ டைம் எடுத்து தான் கேர் கொடுத்து தான் அவங்க ரொம்ப ரொம்ப பார்த்து பார்த்து தான் ஒவ்வொரு இதையுமே பண்ணுவாங்க. எனக்கு ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ஹேரை வந்துட்டு நல்லா ட்ரையர் போட்டு ட்ரையர் பண்ணிவிட்டு கலர் பண்ணுறதுக்குள்ளே மிக்சிங் எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அடுத்தது வந்துட்டு எனக்கு முடியை வந்துட்டு இப்போ அவங்க ஹேர் கலர் பண்ணுறதுக்குள்ளே தான் மிக்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு வந்துட்டு எனக்கு முடியை வந்துட்டு நேர் பாதி எதில் ஒயிட் ஹேர் இருக்குன்னு சொல்லிட்டு செக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த சைடு இடது சைடு பார்த்தீங்கன்னா அறவே இல்லை. வலது சைடில் வந்துட்டு அவங்க பார்க்குறாங்கல்ல, அந்த ஃப்ரண்டில் மட்டும்தான் இருக்கும், பேக்லேயுமே ஒன்று ரெண்டு ஹேர் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அடுத்து வந்துட்டு ஃப்ரண்டில் தான் ரொம்ப இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப எனக்கு ஒவ்வொரு லேயர் லேயராக எடுத்து முடியை வந்துட்டு லேயர் லேயராக போட்டுட்டு கலர் அடிக்க தொடங்கிட்டாங்க. கலர் வந்துட்டு இது அந்த இப்போ லேயரில் நான் காணிப்பேன் பாருங்கள். எனக்கு ஒரு சைடு தான், இந்த ஒரு சைடு தான் எனக்கு ஒயிட் ஹேரே. இதில் தான் வந்துட்டு அவங்க இதனால தான் அந்த சைடுமே இந்த கலரை வந்துட்டு மேட்ச் பண்ணி விட்ருவாங்க. அந்த ஒயிட் ஹேரில் நல்லா வந்துட்டு கலர் பண்ணி விட்டாங்க. பண்ணி விட்டுட்டு இந்த சைடும் ஆப்போசிட் சைடுமே பண்ணி விட்டாங்க.
ஃபுல்லாக பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் ஒரு இடையில இடையில ஒரு கொஞ்சம் கொஞ்சம் ஹேர் எடுத்துகிட்டு ஹைலைட் பண்ணி விட்டாங்க. அது வந்துட்டு அதுக்கு பேர் என்னமோ சொன்னாங்க, எனக்கு மறந்து போச்சு. அது வந்துட்டு ப்ரீ லைட்டாக ஏதோ ஒரு சொன்னாங்க. அந்த அந்த எடுத்து பார்க்குறாங்களா, செக் பண்ணுறாங்களா, அது எடுக்கிறத வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ஹேர் இது பண்ணி விட்டுட்டு அதை வாஷ் பண்ணி அது வந்துட்டு லைட்டாக ஒரு கோல்டன் கலரில் ஹைலைட் மாதிரி கிடந்துச்சு. செம்மையாக இருக்குது. இப்போ நான் அந்த வீடியோவில் கூட தெரியாது. இப்போ நான் வாய்ஸ் பேசும் போச்சில் என்னோடய ஹேர் எடுத்து நானே பார்க்கும் போச்சில் ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் முடி ஃபுல்லாக அந்த லைட்டாக அந்த ஹைலைட் பண்ணி விட்டதை ஃபஸ்ட்டு எடுத்து அதை வாஷ் பண்ணாங்க. ரெண்டாவது வந்துட்டு எனக்கு இந்த முடியை வந்துட்டு கொஞ்சம் நேரம் க அப்புறமா தான் வாஷ் பண்ணாங்களே. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சாதாரண இது வாஷ் பண்ணி அப்படியே விட்டுருவாங்க. ஷாம்பு போடு போட போடுவாங்களான்னு தெரில. ஆனால் சேச்சி அப்படி கிடையாது. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு எனக்கு இதுக்குமே அவங்க வந்துட்டு நல்லா ஹேர் பேக் போடுவாங்க. இன்னொன்று வந்துட்டு அவங்க வாஷ் பண்ணுறதுல ஒரு சொட்டு வெள்ளம் கூட நம்ம காதில் வந்துட்டு போகாது. அந்த அளவு வந்துட்டு பார்க்குறவங்களுக்கு.